Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
அன்னமிட்டு என் ஆருயிர் காத்தாய், இன்னலின் நடுவே எம்மை வளர்த்தாய், மின்னல் வாழ்வில் மேன்மைகள் சேர்த்தாய், சின்ன குழந்தையன் சிந்தையில் வாழ்ந்தாய். அன்னையன் தெய்வம் ஆலயம் நீயே, என்னுயிர் வாழ்வு எல்லாம் நீயே.
இப்ப சொல்லு, நான் கெட்டவனா? நான் கொடியவனா?
சமுதாயத்தின் தவறுகளால் உண்டாக்கப்பட்ட பரிதாபத்துக்குரிய வேடிக்கை பிறவி நீங்க. எங்க அப்பா சதாசிவம், இல்லை இல்லை, நம்ம அப்பா சதாசிவம் உங்க அம்மாவுக்கு செய்த கொடுமைகளை சொன்னீங்க. ஆனா சட்டப்படி கல்யாணம் செய்துகிட்ட எங்க அம்மாவுக்கு அவர் செய்த கொடுமை உங்களுக்கு தெரியாது.
என்ன, அந்த பெண் தெய்வத்துக்குமா கொடுமை?
ஆம், ஆசை இல்லாத தியாக வாழ்வு வாழணும்னு அம்மா சொன்ன வார்த்தைங்க தான் எனக்கு வழிகாட்டியா இருக்கு. இனிமே உங்களுக்கு துன்பம் இல்லை, நான் அதை கனியாக்குறேன். எங்க அம்மாவுடைய கட்டளை நிறைவேற்றுறதை விட வேற ஒரு இன்பம் எனக்கு என்ன இருக்க முடியும்? அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தாச்சு, புறப்படுங்க.
வெள்ளத்துக்கு அணை போடலாங்க, ஆனா உள்ளத்தோட பாசத்துக்கு அணை போட முடியுமா? என்னைக்கு இருந்தாலும் எல்லாம் ஒன்னாக வேண்டியதுதான். ஒண்ணும் இல்ல, ஊதுபத்திக்கு பக்கத்துல சிகரெட் வச்சிருக்காங்க. மேனேஜர், பூஜை ரூமுக்கு பக்கத்துல பாத்ரூம் கட்டக்கூடாது, இந்த சிகரெட் எடுத்துருங்க. ஏங்க மேஸ்திரி, வீட்டு பாதுகாப்புக்கு தான் பூட்டு போடுறோம், ஒழுக்கத்துக்கு பாதுகாப்பு வேண்டாம். தயவு செஞ்சு இதை எடுத்து சொல்லுங்க ப்ளீஸ்.
தம்பி பேர் என்ன? கிருஷ்ணனா? கீதையா பொழிகிறாரே.
நல்லதை சொல்றவன் தான் நண்பனா இருக்க முடியும்.
மூச்சே விட முடியல.
என் ஆணை விட்டு நான் மாறவே மாட்டேன். அவமானப்படுத்துறது வேற, அறிவுரை கூறுறது வேற. நீங்க உடையை மட்டும் மாத்தி பிரயோஜனம் இல்லை, உள்ளத்தையும் மாத்தி ஆகணும். அன்பு, அடுத்தவரை மதிக்கிற பண்பு அத்தனை உங்களுக்கு தேவை. மாத்திங்க, நீங்க மனுஷனா மாறுங்க, அது போதும். அப்பா, என் கடமை முடிஞ்சது, நான் வர்றேன். கடமை முடிஞ்ச பிறகு எனக்கு இங்க என்ன வேலை? நான் யாரையுமே மரியாதையா பேசதான் வழக்கம்.
சந்தோஷம்ப்பா. தம்பிக்கு இந்த ஏழை வீடும் நான் போடுற சாப்பாடும் பிடிக்குமோ பிடிக்காதோ?
அம்மா, ஆடம்பரமா அவியலும் பொரியலும் போட வேண்டாம். பாசத்தோட பழைய சோறு போட்டாலே போதும்.
சம்மதம்தான்.
சம்மதமா? அது என்னது அப்படிப்பட்ட முகராசி உங்க முகத்துல? பாக்குறவங்க பேசுறவங்க எல்லாருமே பொட்டு பொட்டுன்னு விடுறாங்களே.
அது முகராசி இல்ல தம்பி, மனசுதான்.
மணிப்பரிசு தான் காரணமா? மனசுதான்.
அம்மா, ஏமாத்த நினைக்கிறவங்க அடிக்கடி இடத்த மாத்தலாம். எதுக்காக வேலை செய்யணும்? வியர்வை சொட்ட சொட்ட இந்த மூட்டையை தூக்கணும்னு என்ன தேவை? ஏய்யா, இந்த பாரத்தை சுமந்துதானா உங்களை நான் வேலை பார்க்கணும்? உங்க பாரத்தை சுமக்கலாம்னு நான் வந்தேன். என்ன நீங்க புரிஞ்சுக்கல. ஒரு காலத்துல புரிஞ்சுக்குவீங்க. மதிப்பு மரியாதையும் வேணும்னா அன்பு காட்டணும், அதிகாரம் பண்ணக்கூடாது. இவங்களால பேச முடியல, நான் பேசுறேன். ராஜு! ஆமா, உங்க நன்மைக்காகத்தான் சொல்றேன். வீட்டை பாதுகாக்கத்தான் நாயை வளர்க்கிறோம். அது வெறி பிடிச்சு 4 பேர் கடிச்சா நாயை சொல்ல மாட்டாங்க, வளர்த்தவனை தான் சொல்லுவாங்க. ஏமா, சாப்பாட்டுக்கு பணம் இல்லாம வருஷத்துல எத்தனை நாள் நீங்க உண்ணாவிரதம் இருக்கீங்க? எனக்காகவும் பட்டினி கிடக்கணுமா? ஐயா, என்ன தர்ம சங்கடமான நிலைமையில வச்சுட்டீங்களே. சரி, உங்க அன்பு கட்டளைக்கு நான் கட்டுப்படுறேன்.
I like.